நேரு யுவகேந்திர அமைப்பின் சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது இந்திய நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலை வாக்காளர்கள் வாக்களிப்பது குறித்து பழனியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரின் நேரு யுவகேந்திர அமைப்பின் சார்பில் தேர்தல் வாக்குகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது பழனி பேருந்து நிலையம் அருகே பழனி கோட்டாட்சியர் சரவணன் பழனி டிஎஸ்பி சுப்பையா ஆகியோர் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தனர் பழனி நகரின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று வாக்களிப்பதன் முக்கியத்துவம் வாக்களிக்காமல் இருப்பது தேச விரோதம் என்ற விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தியபடி கோஷமிட்டனர் இந்த பேரணியில் மாவட்ட இளைஞர் அலுவலர் சரண் வி கோபால் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் பழனி வட்டாட்சியர் சக்திவேலின் கல்லூரி மாணவ மாணவிகள் தன்னார்வலர்கள் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர் தொடர்ந்து அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரியில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றார் பெட்டிமாரி ஓட்டு போடுறீங்க அந்த சின்ன ஒரு பெட்டிமாரி இருக்கும் அந்த பெட்டியில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும் நீங்கள் அதை பார்த்து நம்ம சரியான பெட்டி நம்ம ஃபோட்டோ போட்டு சேர்த்துட்டு பார்க்கணும் அது உங்களுக்கு அதை கிளீனாக காமிக்கும் நீங்கள் ஃபோட்டோ ஓட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் எனவே வரக்கூடிய பாராளுமன்ற அனைத்து மாணவ மாணவிகளும் அவரது குடும்பத்தினர்களும் தவறாது கலந்து கொண்டு வாக்களிக்க வேண்டாம் கேட்டுக்கொண்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு செய்துள்ள நேரி இருக்கும் அரசு பாலட்டங்கி மாணவ மாணவியருக்கும் எனது நன்றியை உறுத்தாக்கி